ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் வெரி வெரி குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? காலையில் ஏந்து சாப்பாடு எல்லாம் வந்து வந்து ஒன்று ஒன்றா காட்டுற பாருங்க. ஒன்றா போட்டு வச்சு சாம்பார் முருங்கைக்காய் தனியாக வேக வச்சு, நெக்ஸ்ட்டு சாம்பார் கொதிக்குது. நெக்ஸ்ட் பீட்ரூட் பொரியலுக்கு பீட்ரூட்டும் கடலப்பருப்பும் போட்டு வேக வச்சுக்கிறேன். அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போ வந்து முருங்கை வெந்தவொடனே சாம்பார் தாளிச்சிடுவேன். அந்த கேப்பில் தான் குட்டி லைவு, வாங்க பேசலாம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நேற்று வந்து சண்டே எப்படி போச்சு? ஹாப்பியாக போச்சா? எங்களுக்கு ரொம்ப சேடாக போச்சு, ரொம்ப கஷ்டம் நேற்றுலாம். ஆமாங்க, ஒரே மழை பெஞ்சுது, கரண்ட் இல்லை, ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து சண்டே, ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் மண்டே மார்னிங் எனர்ஜியாக இருந்தால் தான் அன்றைக்கி அந்த வாரம் ஃபுல்லாக எனர்ஜியாக இருக்கும்னு நான் நம்புவேன். அதனால் எப்போவுமே என்ன கஷ்டம் இருந்தாலும் காலையிலே எழுந்துட்டு இது வேலை ஆரம்பிச்சுட்டு பாருங்கள். குழந்தைங்க தூங்குறாங்க, அவங்க தூங்கட்டும். அவங்கள வந்து நான் கரெக்டாக 8 மணிக்கு தான் எழுப்புவேன். ஏன்னா ஸ்கூல் பக்கத்துலேயே, ஸ்கூல் லேட்டாக தான் ஓப்பன் பண்ணுவாங்க, 9 ஓ கிளாக் மேலே. அதனால் பொறுமையாக போட்டு சீக்கிரம் வந்து என்ன பண்ணுறது, ஏன்னா அங்கே வந்து குழந்தைங்க நடந்து போயிட்டு நடந்து வரணும், அதுங்களுக்கும் கஷ்டம். அதனால் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுப்பேன். வேனில் போயிட்டு வேனில் வரது, ஆட்டோவில் போயிட்டு ஆட்டோவில் வர அப்படின்னா கூட பரவாயில்ல. பெரிய பாப்பாவுக்குலாம் நிறைய புக்கு, அந்த பேக்கெல்லாம் என்னால் தூக்கவே முடியாது. குழந்த அவ்வளோ தூரம் தூக்கின்னு போயிட்டு தூக்கின்னு வரும், எனக்கே கஷ்டமாக இருக்கும். நம்ம தூக்காத ஒன்றும் இல்லை, நாங்களும் நம்மளும் படிக்கும் போது புக்கெலாம் தூக்கின்னு போயிருக்கோம். ஆனால் இவ ரொம்ப வெயிட்டாக ஊர்பட்ட நோட்டு எடுத்துன்னு போகிற. கேட்டால் அம்மா அதை எழுத கொடுக்குறாங்க, இதை எழுத கொடுக்குறாங்கன்றா. நானும் சொல்லுவேன், சிலபஸ் பார்த்து எடுத்துன்னு போடின்னு சொல்லுவேன் தான். இல்லைம்மா அந்த மிஸ் வரலன்னா வேறு மிஸ் வந்து அந்த பீரியட் எடுக்கிறாங்க, நான் என்னம்மா பண்ணுறது அப்படின்றா. சின்ன பாப்பா கவலை கிடையாது, அம்மா அந்த அம்மா எல்கேஜி அதனால் இருக்கிறத எடுத்துன்னு போயிடுவாங்க. இப்போ இன்றைக்கி அவங்க ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு போயிட்டதுனால இப்போ நான் காலைல நான் தான் இட்டுன்னு போய் விடணும். இப்போ கடகடன்னு சாப்பாடு வேலை முடிஞ்சு பாப்பா அவங்கள கிளப்பி இட்டுன்னு போய் விட்டு திருப்பி வரணும். திருப்பி மதியானம் போய் சின்ன பாப்பாவை இட்டுன்னு வரணும். எனக்கு வேலை ரொம்ப ரொம்ப அதிகம் இருந்தாலும் நம்ம குடும்பத்துக்காக செய்யும்போது ரொம்ப சந்தோஷம். அதனால் அது எனக்கு பெருசாக தெரியாது. முருங்கை வெந்துச்சா தெரில, முருங்கை வெந்துச்சு. சாம்பாரை தாளிச்சிடலாம். சாம்பாரையும் பீட்ரூட் தாளிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும்.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தம்பிகளே, தங்கச்சிகளே, உலக வச்சு பக்கத்துலேயே நம்ம அப்படியே பேசலாம். சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? சாம்பார் தாளிச்சிடலாம், வேலை முடிஞ்சிடும். இது வந்து கோதுமை மாவு, கோதுமை தோசைக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். காலை டிஃபன் தான். குழந்தைங்களுக்கு ஒரு வேளைனாச்சும் டெய்லியும் இட்லி தோசை அப்படியே கொடுக்குறோம். ஒரு வேளை கோதுமை தோசை கொடுக்கலாம். என்ன சொல்கிறீங்க? நேற்று சண்டே வந்து வேறு கறியெல்லாம் சாப்பிட்ருக்கோம். அதனால் ஒரு வேளை கோதுமை தோசை சாப்பிட்றது ஒன்றும் தப்பு கிடையாது. பூண்டு நசுக்கணும் சாம்பாருக்கு. அவங்க தூங்குற கேப்பில் என் வேலையை முடிக்கணும். என் வேலை தான் மெயினு. இவ்வளோ பேர் வரீங்க, லைக்கை காணோம், லைக்கை போட்டு விடுங்க. இப்போ சாம்பார் தாளிச்சிடலாம். சாம்பாரை தாளிச்சிட்டு நம்ம வேலையை ஆரம்பிச்சிடலாம். கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது வந்து ரெண்டு விதமாக தாளிக்கிறது. ஒன்று வந்து பீட்ரூட்டுக்கு ஃபஸ்ட்டு தாளித்து கொட்டிடுவேன், அடுத்தது சாம்பார். ஏன்னா ஒரே வேலையாக தான் முடிக்கணும். இப்போ அதுக்கு ஒன்று இதுக்கு ஒன்று செய்ய முடியாது. இப்போ பீட்ரூட்டுக்கும் சாம்பாருக்கும் சேர்த்து தாளித்து விடலாம். பூண்டு நசுக்கலாம், சாம்பாருக்கு பூண்டு நசுக்கணும். சாம்பாருக்கும் பீட்ரூட்டுக்கும் பூண்டு நசுக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். எண்ணெய் ஊற்றிட்டேன். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டால் படப்படன்னு போட்டுக்கலாம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்டாண்டு வைக்கல, ஸ்டாண்டு வச்சா காட்டுவேன். ஸ்டாண்டு வைக்கல. ஏன்னா இந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். அதனால் ஸ்டாண்டு வைக்கல. ஒரே மொத்தமாக தாளிச்சிட்டு கொஞ்சம் பீட்ரூட்டுக்கு போட்டுப்பேன், கொஞ்சம் சாம்பாருக்கு போட்டுப்பேன். ஓகேவா? கடுகு நல்லா பொரிக்குது.
கொஞ்சோண்டு கிண்டி விட்டு, கொஞ்சோண்டு கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சோண்டு கிண்டி விட்டுட்டு வெங்காயம் கட் பண்ணலான்னு பார்த்தேன். சரி பரவாயில்ல. இதுவே போதும். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சள்தூள், பெருங்காயத்தூள், குழம்புத்தூள். அவ்வளோதான். சாம்பார் தாளிச்சாச்சு. நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா கிண்டி விட்டுட்டு ஊற்றணும். அவ்வளோதான். சாம்பார் வேலை முடிஞ்சிடுச்சு. சாம்பார் வேலை முடிஞ்சது. நல்லா கொதிக்கட்டும். சாம்பார் வேலை முடிஞ்சு எடுத்து போட்டாச்சு. அடுத்தது கருவேப்பிலையும் மல்லி இலையும் அலசி வச்சுக்கலாம். லாஸ்ட்டில் தூவி இறக்கிறதுக்கு கொஞ்சோண்டு புளியை கரைச்சி ஊற்றிக்கணும். சாப்பாடு செஞ்சுட்டுங்கிற உங்கள் வீட்டில் டைம் ஆயிடுச்சு. யாரும் காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறீங்க போல இருக்குது. சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சம் மல்லி இலை அலசி வச்சுக்கலாம், வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். மல்லி இலை வந்து அலசி எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் சோறு கொதிக்குது. சோறு கொதிக்கிற வேலை முடியல இன்னும். சாம்பார் கொதிச்சிச்சுன்னா வேலை முடிஞ்சிடும். அதுக்கு மல்லி இலை அலசி வச்சுக்கிறேன், கொட்டிடலான்னு. அடுத்தது பீட்ரூட் பொரியல்.
பீட்ரூட் பொரியல் முடிஞ்சுது. அடுத்தது வந்து இவ்வளோதான் காலை பொழுதுகள். இன்னொரு 10 நிமிஷத்தில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும். சாம்பார் மட்டும் ஃபஸ்ட்டு கொதிக்கிட்டோம். டைம் ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய காலை நேர வேலைகள் பார்த்தீங்க. இது வீடியோ எடுத்து போடணுன்னு தான் ஆசை. ஆனால் எனக்கு டைம் பற்ற மாட்டுது. ஸ்டாண்டு வந்து நான் வச்சேன்னா கீழே விழுது ஸ்டாண்டு. அதனால் பயமாகுது. ஃபோனு வேணும் ஒண்டியோன்னு பயம், வேறு ஒன்றும் கிடையாது. நம்மளுக்கு ஃபோன் தான் இப்போ தான் ஏதோ எதனா வீடியோ போடுறோம் பண்ணுறோன்னு மனசுக்கு ஆறுதலாக இருக்குது. அந்த டைமில் ஃபோன் வந்துச்சுன்னா அவ்வளோதான், நம்மளுக்கு கஷ்டமாயிடும். அதனால் வந்து சரி ஃபோன் வந்துருக்கும் தான் வீடியோ இது பண்ணுறேன், கோச்சிக்காதீங்க. வாங்க அப்படி கொஞ்ச நேரம் வெளியே போகலாம். ஓகேவா? ஒரு கமெண்ட்டும் காணோமே, எல்லாம் பிஸியாக இருக்கிறாங்களா? எல்லாம் பிஸியாக நினைக்கிறேன். இன்னைக்கு கொஞ்சம் அனலாக தான் இருந்துச்சு கிளைமேட்டு, அனல் அடிக்குது இன்னைக்கு, பெருசாக எதுவும் இல்லை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், சரிப்பா காட்டுறேன். தெரியுதா வெயில் அடிக்கிறது? கொஞ்சம் அனல் மூடு தான் இன்னைக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இன்னைக்கு கொஞ்சம் அனல் தான். உள்ள கிச்சனாண்ட நிற்க முடியல, நான் தான் வெளியே வந்துட்டேன், அனல் அதிகமாக இருக்குதுன்னு. சாப்பாடு வச்சாச்சு, சாம்பார் வச்சாச்சு, பீட்ரூட் பொரியல் பண்ணியாச்சு, அது கோதுமை தோசை அதுக்கும் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான் இன்றைக்கி காலை நேர வேலைகள். இதோட நைட்டுக்கு டிஃபன் ஊற்றுவோம், அவ்வளோதான். நேற்று வச்ச குழம்பு கொஞ்சம் இருக்குது, கறி குழம்பு. இன்றைக்கி ஃபுல்லாக இதை மேனேஜ் பண்ணிட வேண்டியது தான். நாளைக்கு எப்படியுமே கன்ஃபார்ம் காரக்குழம்பு தான். இல்லைன்னா புளி சாதம் மாரி வச்சுட்டு பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிவிடுவேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் தம்பிகளே தங்கச்சிகளே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் பிஸி ஆகிட்டீங்க. யாரை காணோம், லைக்கை காணோம். நேரம் லைக்கை போட்டிருக்கணும். தம்பிகளை தங்கச்சி லைக்கை காணோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.